வீட்டில் வந்து சின்ன சின்ன பிரச்சனை இருக்கலாம், ஆனால் சின்ன வீட்டு பிரச்சனை மட்டும் இருக்கக்கூடாது. அதே போல் இந்த மாமியார் சொல்லியிருக்கா, நேற்று ஆட்டோக்காரைய மாமியார் மோதிட்டான் சொன்னேன்ல, எல்லா ஆட்டோக்காரனும் மோசமானவன் இருக்க மாட்டான், சில நல்லவங்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதான் உங்கள் மாமியார் மோதி இருக்கு. நடக்கிற கொடுமையை பாருங்க நடக்க. அப்புறம் மாமியார் சொல்லி, நான்லாம் கடைக்கு போனேன்னா எதை பார்த்தாலும் தின்னு பார்த்தே வாங்கிட்டு வருவேன் அப்படின்னு. அப்படியா ஒரு எலிமெண்ட் போட்டணும் ஒன்று வாங்கிட்டு வாங்க அப்படின்னு. இந்த அங்கிட்டே தொலையிட்டு கழுது அப்படின்னு சொல்லி ஆஃபீஸரை பார்க்குறக்காக கையில் ரெண்டு கையிலும் க்ளோஸ் போட்டு போயிருக்கான். ஆஃபீஸர் கேட்டார், ஏன் என்னை பார்க்குறதுக்கு கையில் இப்படி இவ்வளோ பெரிய க்ளோஸ் போட்டு வந்திருக்க அப்படின்னு. இல்லை, பெரிய ஆள்லாம் பார்க்கும்போது சும்மா வெறுங்கையோட போகக்கூடாது, அதுக்காக வெறுங்கையோட ஏதாவது பழங்கள் வாங்கிட்டு வாடாண்டா, கவர் பண்ணியா போகிறது. அன்னைக்கு ஒருத்தன் கையில் விரல் ரத்தம் அப்படியே கொட்டு சொட்ட சொட்ட வரேன். அதிர்ச்சியாக கேட்டார், என்னங்க இப்படி வந்துக்கிட்டு இருக்கு நீங்கள் வாட்டுக்கு? நல்ல வேலைக்கு இடது கையில் காயமாக போச்சு, இதே வடது கையாக இருந்தால் என்ன ஆயிருக்கும், எப்படி ஆச்சு? மிஷினில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எதாச்சியாக கொடுத்துட்டே இந்த மாதிரி கட் ஆயிடுச்சுங்க. நல்ல வேலைக்கு இடது கை. நீங்கள் ஒன்று முதல்ல வலது கை தான் கொடுத்துருந்தேன், அப்புறம் யோசிச்சு ஐயோ சாப்பிட முடியாது உருவிட்டு இடது கையை கொடுத்தேன் அப்படின்னு இருக்கான்.
தவறாம நம்ம அசத்தல் டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.